உலகத்தில் உண்மையிலேயே உயர்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மறைவாக செய்கிறார்கள். அதை யாருக்கும் தெரியவிட மாட்டார்கள். அந்த பத்து விஷயங்களை நீங்க இன்று முதல் செய்ய ஆரம்பிச்சா ஐந்து வருடத்துக்குப் பிறகு உங்களை அடையாளம் காண முடியாது. வெற்றியை துரத்துபவர்கள் சத்தமிடுவார்கள், ஆனால் வெற்றியை அடைந்தவர்கள் மௌனமாக இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லப் போகும் அந்த ரகசிய பட்டியல் உங்களிடம் இருக்கிறதா? உலகம் உங்களை பார்க்கும் விதத்தையே மாற்றப்போகும் பத்து ரகசியங்கள் இதோ. இந்த உலகம் ஒரு விசித்திரமான இடம். இங்க சத்தமா பேசுறவன் அல்ல, அமைதியா செயல்படுறவன்தான் எப்போதும் ஜெயிக்கிறான். வெற்றியாளர்களை கவனிச்சீங்களா? அவர்கள் வெளியில் ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க, யூதானா உள்ளுக்குள்ள ஒரு போர் நடந்து கொண்டே இருக்கும். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டிய வாழ்க்கையை உயர்த்தும் பத்து ரகசியங்களை சக்தி வாய்ந்த கதையோடு உங்களுக்கு சொல்லப் போகுது. இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் வெறும் அறிவுரை அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. நம் முன்னோர்கள் தன் கையே தனக்கு உதவி என்று சும்மா சொல்லவில்லை. உங்கள் திட்டங்களையும் நற்பண்புகளையும் ரகசியமாக வைப்பதன் மூலம் நீங்கள் எவ்வளவு வலிமையானவராக மாற முடியும் என்பதை ஒரு சிறிய கதையின் மூலம் பார்ப்போம். ஒரு ஊரில் புகழ்பெற்ற சிற்பி ஒருவர் இருந்தார். அவரிடம் இரண்டு சீடர்கள் இருந்தனர். ஒருவன் அர்ஜுன், மற்றொருவன் சிவன். அர்ஜுன் மிகவும் திறமையானவன். ஆனால் தான் செய்யும் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் ஊர் முழுவதும் தம்பட்டம் அடிப்பான். ஒரு சிலையைச் செய்யத் தொடங்கும் முன்பே, நான் உலகிலேயே சிறந்த சிலையைச் செய்யப் போகிறேன் என்று விளம்பரம் செய்வான். ஆனால் வேலை முடியும் முன்னர் பலரின் கருத்துக்களாலும் கண் திருஷ்டியாலும் அவன் கவனம் சிதறி அந்தச் சிலை அரைகுறையாகவே நிற்கும். சிவன் அப்படி அல்ல, அவன் எப்போதுமே அமைதி. அதிகாலை யாரும் எழுவதற்கு முன் வேலைக்கு வருவான், இரவு அனைவரும் உறங்கிய பின் செல்வான். அவன் என்ன செய்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருமுறை மன்னர் ஒரு போட்டியை அறிவித்தார். யார் மிகச்சிறந்த தர்ம சக்கரத்தை செதுக்குகிறார்களோ அவர்களுக்கு நாட்டின் தலைமைச் சிற்பி பதவி வழங்கப்படும். அர்ஜுன் வழக்கம் போல ஊர் முழுவதும் பேசினான். பெரிய கல்லைத் தேர்ந்தெடுத்தான். ஆனால் இடையிலேயே பலரின் விமர்சனங்களால் சோர்ந்து போனான். சிவன் தன் அறையை பூட்டிக் கொண்டு யாரிடமும் சொல்லாமல் நாற்பது நாட்கள் உழைத்தான். முடிவு நாளில் சிவன் செதுக்கிய சக்கரம் கல்லில் செதுக்கப்பட்டது போல இல்லை, அது ஒரு கவிதை போலத் தெரிந்தது.
மன்னர் கேட்டார், சிவா, இவ்வளவு நுணுக்கமான வேலையை எப்படிச் செய்தாய்? சிவன் சொன்னான், மன்னா, என் உழைப்பு யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அதனால் என் கவனம் சிதறாமல் கல்லிலேயே இருந்தது. இந்த கதையில் வரும் சிவனைப் போல நீங்களும் அமைதியாக சாதிக்க விரும்பினால், ஆம், நான் சாதிப்பேன் என்று கீழே கமெண்ட் செய்யுங்கள். யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள். ஒன்று. உங்கள் அடுத்த நகர்வு, your next move. சோகஸ்மெலி சதுரங்க வேட்டையைப் போல, உங்கள் அடுத்த பிளான் என்ன என்பதை வெற்றி பெறும் வரை யாரிடமும் சொல்லாதீர்கள். இரண்டு. செய்யும் தானம், your charity. சோகஸ்மெலி வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. விளம்பரத்திற்காகச் செய்யும் உதவி புண்ணியத்தை தராது. மூன்று. குடும்ப பிரச்சனைகள், ஃபேமிலி இஷ்யூஸ். சோகஸ்மெலி உங்கள் வீட்டு பிரச்சனைகளை வீதிக்கு கொண்டு வராதீர்கள். சுவர்கள் கூட உங்கள் ரகசியத்தை கேட்கக்கூடாது. நான்கு. உணவு மற்றும் வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். சோகஸ்மெலி நீங்கள் டயட் இருப்பதோ அல்லது உடற்பயிற்சி செய்வதோ உங்கள் உடலில் தெரிய வேண்டுமே தவிர உங்கள் பேச்சில் அல்ல. ஐந்து. ஆன்மீக பயிற்சி, ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ். சோகஸ்மெலி கடவுளுக்கும் உங்களுக்குமான தொடர்பு மிகவும் அந்தரங்கமானது. அதை தம்பட்டம் அடிக்கத் தேவையில்லை. ஆறு. உங்கள் பலவீனம், your weakness. சோகஸ்மெலி உங்கள் பலவீனத்தை ரகசியமாக வைத்திருங்கள். இல்லையென்றால் உலகம் அதை வைத்தே உங்களைத் தாக்கும். ஏழு. சேமிப்பு, your savings. சோகஸ்மெலி உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை தேவை இல்லாமல் யாரிடமும் சொல்லாதீர்கள். அது பொறாமையையோ அல்லது தேவையற்ற கடனையோ உருவாக்கும். எட்டு. பிறர் சொன்ன ரகசியம், அதர் சீக்ரெட்ஸ். சோகஸ்மெலி ஒருவர் உங்களை நம்பிச் சொன்ன ரகசியத்தை மரணம் வரை காப்பாற்றுங்கள். அதுதான் உங்கள் நாணயத்திற்கு அடையாளம். ஒன்பது. பழிவாங்கும் எண்ணம், கிரஜஸ். சோகஸ்மெலி ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடுங்கள். பழிவாங்கும் திட்டங்களை மனதிற்குள் கூட வளர்க்காதீர்கள். ஒன்பது. பத்து. உங்களின் பெரிய லட்சியம், பிக் கோல்ஸ். சோகஸ்மெலி இமயமலையை அடைய நினைப்பவன் மலையின் அடியில் நின்று கத்த மாட்டான். மௌனமாக ஏறுவான். இந்த கதையில் ஒரு இடத்திலாவது உங்களை நீங்க கண்டிருந்தா கீழே நான் மாறுவேன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் உயரணும்னா ஆரவாரம் தேவையில்லை, ஆழமான உழைப்பு போதும்.
மேற்சொன்ன பத்து விஷயங்களை நீங்கள் ரகசியமாக பின்பற்றத் தொடங்கினால் உலகம் உங்கள் வெற்றியை கொண்டாடும். உழைப்பு ரகசியமாக இருக்கட்டும், வெற்றி சத்தமாக இருக்கட்டும். உலகம் கைதட்டுவது மேடையில் நிற்பவர்களுக்கு, ஆனா வாழ்க்கை கிரீடம் வைப்பது மறைவில் உழைப்பவர்களுக்கு. இந்த பத்து விஷயங்களில் ஒன்றை மட்டும் இன்று முதல் யாருக்கும் தெரியாமல் செய்ய ஆரம்பிங்க. ஒரு நாள் உங்களை பார்த்து உலகமே அமைதியா வியக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, பியூடிடிஏஜேவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உயர்ந்த வாழ்க்கை எப்போதும் அமைதியில்தான் உருவாகும்.